அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, யார் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரை வந்து ஒரே இரவில் பேச வைக்கக்கூடிய ஒரு எளிமையான மெத்தடை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்களாக அந்த பர்சனை தேடி தேடி போய் பேசவே வேணாம். இவ்வளோ நாள் நீங்கள் தான் தேடி போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இனிமே இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் போக வேணாம், அவங்க தான் உங்களை தேடி வருவாங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உடனே இதனுடைய ரிசல்ட்டும் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு முறை நீங்கள் இதை செஞ்சால் போதும், ஒரே நாளில் இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்த நபர் வந்து இப்போ அவாய்ட் பண்ணுறாங்க, பேசுகிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அந்த நபர் வந்து பேசணுங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய நண்பர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். இப்போ ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய ஹேர் அஃபிஷியல் வந்து இப்போ பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்யலாம். ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகளுக்காக இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் 10 மணிக்கு மேலே தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். 10 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் நீங்கள் செய்யலாம். நைட் டைமில் தான் நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். ரூமில் வேறு எந்த வெளிச்சமும் லைட் எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. அந்த கேண்டில் ஒளியிலேருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்தில் இருந்து தான் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்காக செய்ய போகிறீங்களோ அந்த நபர் மேலே உங்களுக்கு கோபம், வெறுப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த நபர் மேலே உங்களுக்கு எப்படி அந்த அன்பு இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவும் அந்த அன்பு இருக்குது. அந்த ஒரு உணர்வு நிலையோடு தான் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். பேப்பர் வந்து ப்ளைன் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, கணவன் மனைவிக்காக இதை நீங்கள் செய்ய போகிறீங்க, உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு அல்லது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க எங்கிட்ட பழைய மாதிரி பேசணும்னு நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வாக இருக்குன்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நண்பர்களுக்காக செய்கிறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, வேறு பர்சனுக்காக நீங்கள் செய்கிறப்போ ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். பூஜை முறைகள் எதுவுமே கிடையாது. இந்த மெத்தடில் உங்களுக்கு முழு கவனம் இருக்கணும். முதல்ல வந்து உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிக்கணும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வந்து மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 வாட்டி நீங்கள் செய்கிறப்போ உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பேப்பரில் முதல்ல உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா ப்ளஸ் சிம்பிள் போட்டு உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க.
எழுதிட்டு அடுத்த லைனில் கீழே வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். 197139 இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். எழுதிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பருக்கு மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. உங்கள் பர்சனுக்கு என்ன பர்ஃப்யூம் ரொம்ப பிடிக்குமோ அந்த பர்ஃப்யூமுடைய பேர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதே பர்ஃப்யூம் வந்து பயன்படுத்திக்கோங்க. தெரியல அப்படின்னா நார்மலாக உங்களுக்கு பிடிச்ச பர்ஃப்யூமோ அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பர்ஃப்யூம் வச்சு இந்த பேர் நம்பர் எழுதினீங்களா இதுக்கு மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க அந்த பேப்பருக்கு மேலே. இதை வந்து நாலாக நீங்கள் மடிச்சுக்கோங்க அல்லது மூணாக மடிச்சுக்கோங்க. இந்த பேப்பரை மடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கையில் இந்த பேப்பரை வைக்கணும். வச்சுட்டு வலது கையை இந்த பேப்பருக்கு மேலே வச்சுட்டு உங்களுடைய கைகளை வந்து உங்களுடைய நெஞ்சு பக்கத்தில் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஹார்ட் சக்கரா பக்கத்தில் வச்சுட்டு கண்களை மூடிட்டு உங்கள் நபர் வந்து இப்போ எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்காங்க, ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க, அவங்களே வாண்டடாக உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, எப்பவும் போல் ரொம்ப கேராக இருக்காங்க. அந்த நபர் உங்ககிட்ட எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி அந்த பர்சன் உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னு உணர்வு பூர்வமாக அதை நீங்கள் நினைக்கணும். உணர்வு பூர்வமாக நினச்சிட்டு அதை ஹாப்பியாக நீங்கள் சந்தோஷமாக வெளிப்படுத்திட்டு கையில் இருக்கக்கூடிய பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஏற்றி வச்சுருக்கக்கூடிய கேண்டில் அல்லது தீபத்தில் காமிச்சு அந்த பேப்பரை ஃபுல்லாக வந்து எரிச்சிருங்க. கையில் படாத மாதிரி பார்த்து ஃபுல்லாக எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெளியே வந்துட்டு காற்றில் ஊதி விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் அப்போவே செய்யணும். பேப்பரை மறுநாள் நீங்கள் எரிக்கக்கூடாது. மெத்தடை முடித்த உடனே அந்த பேப்பரை எரித்து அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுறணும். அதுக்கப்புறமா நீங்கள் டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் நோண்டக்கூடாது, யார்கிட்டையும் நீங்கள் பேசக்கூடாது, உங்கள் பர்சன் ஆன்லைனில் இருக்காங்களான்னு செக் பண்ணக்கூடாது. இது எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா படுத்து தூங்கிடணும். காலையில் எந்திரிச்சிட்டு உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. ஒரே நாளில் இது உங்களுக்கு வேலை செய்யும். யார் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்களோ அந்த நபர் அவங்களா தானாக தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ரொம்பவும் எளிமையான உடனே ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான manifestation இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.